ஆறாம் அத்தியாயம். பூதலம் வந்த புனிதர். திருமறையில் மக்கள் மனதை கவரும் ஓர் சிறந்த வாக்கியம் வரையப்பட்டிருக்கிறது. அந்த வாக்கியம் இறைமகனாம் இயேசு கிறிஸ்து மொழிந்த அழியா புகழ்மிக்க வாக்கியம். அனைவரும் வியந்து உற்று நோக்கும் வாக்கியம். உலக மக்கள் அனைவரின் இதயத்தையும் கொள்ளை கொள்ளும் வாக்கியம் என்ன? தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தில் நம்மோடு அன்பாக இருக்கிற அநேகர் உண்டு. நமது உறவினர்கள், குடும்பத்தார், அயலகத்தார், நண்பர்கள், சுற்றத்தார் பலர் நம்மிடம் அன்போடு பழகுகின்றார்கள், அன்பாய் நடந்து கொள்கின்றார்கள். தங்கள் செயலின் மூலம் தங்கள் அன்பை காண்பிக்கின்றார்கள். இவர்கள் அனைவரின் அன்பையும் அலசி ஆராய்ந்து பார்த்தால் அந்த அன்பு ஓர் குறிப்பிட்ட எல்லைக்குள் மட்டும் இருக்கிறதை காண்கிறோம். அன்பர்களின் அன்பு, உறவினர்களின் அன்பு இவையெல்லாம் நாம் அவர்களை நேசிக்கும் அளவை பொறுத்ததாகவே இருக்கிறது. நாம் அவர்களை நேசித்தால் அவர்களும் நம்மை நேசிக்கிறார்கள். நாம் அவர்களுக்கு உதவி செய்தால் அவர்களும் நமக்கு உதவி செய்கிறார்கள். நாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்தால் அவர்களும் செய்ய வேண்டியதை செய்கிறார்கள். அவர்களை எத்தனையாய் நேசிக்கிறோமோ அத்தனையாய் அவர்களும் நம்மை நேசிக்கிறார்கள். மனைவி மக்கள் நம்மை நேசிக்கிறார்கள், உண்மை. ஆனால் அவர்களின் நேசமும் ஓர் குறிப்பிட்ட எல்லை வரைதான் இருக்கிறது. உறவினர்கள் நேசிக்கிறார்கள், ஆனால் நம்மிலே அவர்கள் எதிர்பார்க்கும் நன்மைகள் கிடைக்கும் வரைதான் நேசிக்கிறார்கள். நண்பர்கள் நேசிக்கிறார்கள், ஆனால் அவர்களும் நம்மை எதிர்பார்த்து நம்மிலே அவர்களுக்கு பிரயோஜனம் இருக்குமானால் மாத்திரமே நம்மை நேசிக்கிறார்கள். இந்த விதமான அன்பு எல்லாம் மாறிப்போகும் அன்பு, கைவிடப்படக்கூடிய அன்பு, ஆபத்தில் உதவாத அன்பு, நமது தேவைகளை சந்திக்க முடியாத அன்பு, நமக்கு நேரிடக்கூடிய ஆபத்துகளிலிருந்து நம்மை விடுவிக்க கூடாத அன்பு, மாயமான அன்பு. அன்பர்களே, இந்த உலக அன்பு நம்மை பற்றி இருக்கிறதானால் அதை சற்றே சிந்தித்து பாருங்கள். இந்த உலக பிரகாரமான அன்பை மூன்று முக்கிய பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று, மாம்ச இச்சையினால் ஏற்படும் அன்பு. ஒருவரையொருவர் நேசிக்கும் போது மாம்சத்தில் இச்சையில் இழுப்புண்டு அதனை அன்பு என்னும் போர்வையினால் பொதிந்து வைக்க பிரயாசப்படுகிறோம். இந்த அன்பு நிலைவரமற்ற மாயையான அன்பு. சரீர புஷ்டியும் அழகும் கவர்ச்சியும் இருக்கும் காலம் வரை இந்த அன்பு நீடிக்கிறது. இல்லையானால் நம்மை விட வேறொரு அழகுள்ள நபரை கண்டுபிடிக்கும் வரை இந்த அன்பு இருக்கிறது.
இது மாம்ச இச்சைக்கு மாத்திரம் அடிமைப்பட்ட அன்பு. இதனால்தான் அநேக குடும்பங்கள் இன்று தத்தளித்து கொண்டிருக்கின்றன. புருஷனும் மனைவியும் உண்மையான தெய்வ அன்பினால் பிணைக்கப்படாமல் மாம்ச இச்சைக்கு அடிமைப்பட்டு வாழ்கிறார்கள். சிறிது காலம் கழித்ததும் இந்த இச்சை கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கிறது. எனவே பிறர் முகம் பார்க்க ஆரம்பிக்கிறார்கள். குடும்பத்தில் பிளவு ஏற்படுகிறது. தாங்கொன்னா துயரமும் வேதனையும் உண்டாகிறது. கஷ்டமும் நஷ்டமும் பசியும் பட்டினியும் ஏற்படுகிறது. என்ன துக்கமான காரியம்! தன் இச்சைக்காகவே அன்பாக நடக்கிற எத்தனையோ பேரை நாம் காண்கிறோம். அவர்கள் வாழ்க்கை வெறும் மாயையாகவே இருக்கிறது. உண்மையற்ற தூய்மையில்லாத வாழ்க்கை. மற்றவர்களையும் நேசிக்கிறவர்களையும் குடும்பத்தினரையும் வஞ்சிக்கிற மாயமான அன்பு அநேகரிடத்தில் இருக்கிறதை காண்கிறோம். இரண்டாவதாக, மற்றவர்களின் மூலமாக நன்மைகளையும் உதவிகளையும் அடைந்து கொள்வதற்காக மாத்திரம் காண்பிக்கும் அன்பு. இது அன்பு என்று வெளியே கூறுவதே தவிர வெறும் மாய்மாலம் மாத்திரமே. இப்படிப்பட்டவர்கள் உள்ளே ஒன்றும் வெளியே ஒன்றும் காண்பிக்கிறார்கள். இவர்கள் உள்ளத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியாது. இவர்களுடைய நடிப்பிலே ஏமாற்றம் அடைகிறவர்கள் அநேகர். இவர்கள் எப்பொழுதும் மற்றவர்களை சதி செய்வதிலும் ஏமாற்றுவதிலும் வஞ்சிப்பதிலுமே கண்ணும் கருத்துமாய் காணப்படுவார்கள். ஆனால் அன்பு என்று ஓர் போர்வையை அணிந்து கொள்வார்கள். மூன்றாவது ஒரு கூட்டத்தார். இவர்கள் தாங்கள் வாழ வேண்டும் என்னும் குறிக்கோள் உடையவர்கள். தாங்கள் வாழ்வதற்காக மற்றவர்களை ஏமாற்றியோ வஞ்சித்தோ கெடுத்தோ வாழ்க்கை நடத்த விரும்புகிறவர்கள். ஆனால் இப்படிப்பட்ட கொடிய கேடுகள் அனைத்தையுமே அன்பு என்னும் போர்வைக்குள் மறைத்திருந்து ரகசியமாக செய்து விடுவார்கள். வெளியே அதிக அன்பு போல் நடித்து நமக்கு கேடு செய்வதையே குறிக்கோளாக கொண்டு நடப்பார்கள். எப்படி நம்மை விழ தட்டலாம் என்னும் ஒரே நோக்கத்தோடையே அலைந்து திரிவார்கள். நம்மை கண்டால் வணக்கம் செலுத்துவார்கள், மரியாதை செலுத்துவார்கள், உபசரிப்பார்கள், என்னென்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்வார்கள். ஆனால் நாம் வீழ்ந்து கிடக்கும்போது நகைப்பார்கள், நாம் தோல்வியடையும் போது பரிகாசிப்பார்கள், நாம் நஷ்டப்படும் போது ஆனந்த பரவசம் அடைவார்கள், நமக்கு கேடு வரும்போது மகிழ்ச்சி அடைவார்கள். இவர்களும் கூட நம்மோடு மிக அன்பாகவே தோன்றுவார்கள். இவர்களும் அன்பு என்னும் போர்வைக்குள்ளேயே மறைந்து வாழ்வார்கள். என்ன பயங்கரம் அன்பர்களே! இப்படிப்பட்ட பல விதமான மக்களை மண்ணுலகிலே காண்கிறோம். அவர்கள் அனைவரும் வெளி தோற்றத்திலே ஒன்று போலவே காணப்படுகிறார்கள். இவர்கள் அன்பை கண்டு கொள்வது, பிரித்தறிவது சற்று சிரமம்தான்.
ஆனாலும் சூழ்நிலைகள் மாறும்போது, பிரச்சனைகள் வரும்போது, ஆபத்திலும் துன்பமும் கஷ்ட நஷ்டமும் ஏற்படும் போது இவர்களுடைய அன்பை கண்டுகொள்ள முடியும். ஆனால் இன்று நாம் ஓர் அன்பை இங்கு சிந்திக்கப் போகின்றோம். இது மனித அன்பல்ல, இது தேவ அன்பு. மகிமையான, மேன்மையான, மகத்துவமான, ஒப்பற்ற அன்பு. எத்தனை நாவிருந்தாலும் இந்த அன்பை நாம் கூறி அறிவிக்க முடியாது. பக்தன் கூறுகிறார், கடலில் உள்ள தண்ணீரை எல்லாம் மையாகவும், கானகத்து மரங்களையெல்லாம் பேனாவாகவும், வானத்தின் மேகங்களையெல்லாம் தாளாகவும் மாற்றி தெய்வ அன்பை விவரித்து எழுதினாலும் எழுத முடியாது. ஆம் அன்பர்களே, ஒப்பற்ற தெய்வ அன்பை விவரித்து கூற மனித ஞானம் எம்மாத்திரம். பாவத்தில் மரிக்கிற மனிதனுக்காக மனமிறங்கி தமது சொந்த குமாரனையே இவ்வையகத்திற்கு அனுப்பி விலையேற பெற்ற இரட்சிப்பை இலவசமாக அளித்த பேரன்பை நாம் சிந்திக்கவும் இயலுமா? தேவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அன்பர்களே, தேவன் உலகத்தை நேசிக்க காரணம் என்ன? சற்றே அலசி ஆராய்ந்து பார்ப்போம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அல்லேலூயா! இந்த மகத்துவமான சிருஷ்டிப்பை தேவன் தம் விருப்பப்படியே சிருஷ்டித்தார். அனைத்துலகமும் அவர் வார்த்தையின்படியே சிருஷ்டிக்கப்பட்டன. எனவே தாம் சிருஷ்டித்த இந்த உலகத்தில் தம்முடைய பிள்ளைகள் மேல் தேவன் அன்பு கூற கடன்பட்டிருக்கிறார் இல்லையா? தனது சிருஷ்டிப்பாகிய மனுக்குலம் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாக வழி விலகி செல்லும் காட்சி தேவனுக்கே துயரமான காட்சியாய் அவர் உள்ளத்தை வேதனைப்படுத்துகிறதாய் இருந்தது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்ற பிரமாணத்தின்படி மனிதன் தன் பாவத்தின் காரணமாய் சாகிறானே என்பதை எண்ணி மனம் வருந்தினார். மனிதனுடைய அக்கிரமமும் பாவமும் பூமியில் பெருகினது. ஆதாமின் சந்ததி, சேத்தின் சந்ததி இவையெல்லாம் பரிசுத்தத்திற்காக அழைக்கப்பட்டாலும் பாவத்திற்குள் விழுந்து விட்டார்கள். பரிசுத்த தேவனின் திருசித்தத்தை அவமதித்து விட்டார்கள். உலகத்தால் தங்களை கறைப்படுத்தி விட்டார்கள். பிசாசின் வலைக்குள் அகப்பட்டு கொண்டார்கள். தேவன் தங்களை அழைத்த நோக்கத்தை அவமதித்து விட்டார்கள். அவருக்கென்று வாழ வேண்டிய அவர்கள் அவரது திட்டத்தை அலட்சியம் செய்து விட்டார்கள். ஆதாம் ஏவாள் முதல் சேத்தின் புத்திரர் வரை, ஏன் நோவாவின் காலம் வரை மக்கள் தேவ கோபாக்கினைக்கு ஏதுவாகவே நடந்து கொண்டார்கள். தேவன் நோவாவையும் அவன் குடும்பத்தையும் தவிர அனைத்து மக்களையும் அழித்து ஒரு பரிசுத்த ஜாதியை உருவாக்க விரும்புகிறார். அதிலும் மனுக்குலம் தவறிவிடுகிறது.
அன்பின் ஆண்டவர் ஆபிரகாமை தேர்ந்தெடுக்கின்றார். அவன் மூலமாய் தமக்கென்று ஒரு பரிசுத்த ஜாதியை உருவாக்க விரும்புகின்றார். ஆனால் காலம் செல்லும்போது அழைக்கப்பட்ட அந்த ஜனம் அமைதியை இழந்து ஓர் அரசன் வேண்டுமென கூக்குரலிடுகின்றார்கள். ஆண்டவரே அவர்களுக்கு எல்லாவற்றிற்கும் எல்லாமாய் இருப்பதை விரும்பாத மக்கள் புறஜாதியாரை பார்த்து அவர்களுக்கு இருக்குமா போல் தங்களுக்கும் அரசன் வேண்டுமென்று அக்கிரமமாய் கூக்குரலிடுகிறார்கள். ஆகவே நியாயாதிபதிகளின் காலம் கடந்து அரசர்களின் காலமும் தீர்க்கதரிசிகளின் காலமும் கடந்து செல்லுகிறது. பலிகளினாலோ நியாயத்தினாலோ தீர்க்க தரிசனங்களினாலோ மக்களுக்கு மீட்பு ஏற்படவில்லை என்பதை தேவன் கண்டு மனுக்குலத்திற்காக மனமிறங்கினார். தீர்க்கதரிசிகளின் காலத்திலேயே மேசியா வருவார் என்று மக்களுக்கு உரைக்கப்பட்டது. மக்கள் உள்ளம் மேசியாவுக்காக ஏக்கம் கொண்டு தவித்த வண்ணமாகவே இருந்தது. ஆனாலும் மக்களோ உண்மையாக உத்தம இருதயத்தோடு தங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. தங்கள் உதடுகளினால் தேவனை கனம் பண்ணினார்கள். ஆனால் அவர்கள் இருதயமோ அவரை விட்டு தூரமாயிருந்தது. அன்பின் ஆண்டவர் நியாயாதிபதிகளை கொண்டு எச்சரித்தார், தீர்க்கதரிசிகளை கொண்டு உணர்த்தினார். தான் செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் மனுக்குலத்திற்காக செய்தார். ஆனாலும் மனுமக்கள் மனம் பொருந்தவில்லை, இரட்சிக்கப்பட வழியில்லை. எனவே தமது ஒரே பேரான குமாரனை இவ்வுலகத்தில் அனுப்பினார். அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார். அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. தேவாதி தேவன் தனது ஜனத்தின் மீட்பிற்காக தமது சொந்த மைந்தனை அனுப்பிய பிற்பாடும் அவர்கள் அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு தங்களை ஒப்புக்கொடுத்து அவருடைய பிள்ளைகளாய் ஜீவிக்க அவர்கள் விரும்பவில்லை. அவரை புறக்கணித்து அவரை சிலுவையில் அறைந்து அவரை கொன்று இவ்விதமாய் தேவ துரோகிகளாய் மாறிவிட்டார்கள். அன்பர்களே, தேவன் ஒரே நிமிஷத்தில் இந்த உலகத்தை அழிக்க முடியும். ஒரே நொடியில் இந்த உலக மக்கள் அனைவரையும் நிர்மூலம் பண்ண முடியும். ஆனாலும் அவர்கள் மேல் அன்பு கூர்ந்து அவர்கள் மேல் பாசம் கொண்டவராய் அவர்களை அழிக்காமல் அவர்களுக்காக தமது குமாரனை சிலுவையின் மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தார் என்றால் அந்த அன்பை என்ன என்று கூற முடியும்? அன்பர்களே, பவுலடியார் இந்த அன்பினால் ஏவப்பட்டவராய் இந்த அன்பின் திருப்பணிவிடையை செய்ய தன்னை முற்றிலும் அர்ப்பணித்து விட்டார்.
இந்த அன்பை என்றைக்கு அறிந்தாரோ அன்றிலிருந்து தன்னை இந்த அன்பருக்கே முற்றிலுமாய் படைத்துவிட்டார். என்றைக்கு இந்த அன்பரினால் ஆட்கொள்ளப்பட்டாரோ அன்றிலிருந்து அவருக்காய் ஆத்துமாக்களை சம்பாதிக்க ஆரம்பித்து விட்டார். என்றைக்கு இந்த அன்பினால் தொடப்பட்டாரோ அன்றிலிருந்து ஆத்துமாக்களை தேட ஆரம்பித்து விட்டார். என்றைக்கு இந்த அன்பின் நேசரின் சிலுவை காட்சியை கண்டாரோ அன்றிலிருந்தே அந்த சிலுவை கொடியை உயர்த்தி காண்பிக்க ஆரம்பித்து விட்டார். என்றைக்கு தேவகுமாரன்தான் மெய்யான இரட்சகர் என்பதை அறிந்தாரோ அன்றைக்கே அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்காய் செயல்பட துணிந்து விட்டார். என்றைக்கு தேவகுமாரனின் திரு உதிரத்தினால் கழுவப்பட்டாரோ அன்றிலிருந்தே அந்த இரத்தத்தின் மேன்மையை பற்றி உலகத்திற்கு பறைசாற்ற துணிந்து விட்டார். என்றைக்கு அன்பரின் அழைப்பின் குரல் கேட்டாரோ அன்றிலிருந்து மக்களை அந்த அன்பிற்கு நேராய் அறைகூவி அழைக்க ஆரம்பித்து விட்டார். அன்பர்களே, சிந்தியுங்கள், செயலாற்றுங்கள். பவுலடியாரும் பிறரைப் போல பித்தலாட்டமாய் சிலுவையை பகைத்த சீமான்தான். ஊரோடு ஒத்து வாழ்ந்தவர்தான். உலகத்திற்கேற்ற வேஷம் தரித்தவர்தான். மத தலைவர்களை பிரீதிப்படுத்த பரிசுத்தவான்களை பாடுபடுத்திய பாதகன்தான். தன் மன விருப்பத்தை நிறைவேற்ற துணிந்து செயலாற்றிய மத வெறியன்தான். தனக்கு நிகர் தானே என்று துணிகரம் கொண்டு வாழ்ந்தவர்தான். வேதத்தை கையிலேந்தி வாதங்கள் பல செய்து பரிசுத்தவான்களை வேதனைப்படுத்திய கொடியவனாக வாழ்ந்தார். ஆனால் தான் ஏந்தியிருக்கும் வேதத்தின் நிறைவேறுதலாய் தேவன்பின் திருவுருவாய் அவதரித்தவர்தான் தேவகுமாரனாகிய கிறிஸ்து இயேசு என்பதை எந்த நேரத்தில் அறிந்தாரோ அந்த நேரத்திலிருந்தே அந்த அன்பிற்கு அடிபணிந்து விட்டார். அந்த பேரன்பிற்கு தன்னை பணித்து விட்டார். அந்த அன்பிற்கு அடிபணிந்து செயலாற்ற ஆரம்பித்து விட்டார். பழையவைகளெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. வாழ்க்கை புதிதாய் மலர ஆரம்பித்து விட்டது. புதிய நோக்கமும் செயலும் வாழ்க்கையை மறுமலர்ச்சி அடைய செய்துவிட்டது. தூய ஆவியானவரின் வல்லமையினால் ஆட்கொள்ளப்பட்டவராய் தீர்க்கமான செயலில் ஈடுபட ஆரம்பித்து விட்டார். பரிசுத்த ஆவியானவர் அவரை வல்லமையாய் எடுத்து உபயோகிக்க ஆரம்பித்து விட்டார். ஆவியானவரின் வல்லமையான செயல் மக்களை அதிர்ச்சி அடைய செய்தது. எங்கெங்கே பவுலடியார் சென்றாரோ அங்கெல்லாம் மக்கள் கூட்டம் கூட்டமாய் ஆண்டவருக்கென்று தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். மகிமையான ஊழியம் நடைபெற்றது. அன்பின் தேவன் நம்மேல் இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்றால் அந்த அன்பை எண்ணி நாம் செயல்பட வேண்டாமா?
அழிந்து போகும் ஆத்துமாக்களை குறித்து அக்கறை கொள்ள வேண்டாமா? ஆம் அன்பர்களே, தேவ அன்பை நாம் ருசிக்க வேண்டும். ருசித்த பின் பிறருக்கு எடுத்துரைக்க வேண்டும். ஆத்துமாக்களை ஆண்டவருக்கென்று ஆதாயப்படுத்த வேண்டும். அன்பர்களே, அடியெடுத்து முன்னேறுங்கள். ஆண்டவருக்காக செயல்படுங்கள். அவர் பாதையை நாடுங்கள். அவர் சமூகத்தை தேடுங்கள். அவருக்கென்று செயல்படுங்கள். அவர் சத்தம் கேளுங்கள். அவர் சித்தம் செய்யுங்கள். அவர் பக்கம் வாருங்கள். அவருக்காக நில்லுங்கள். அவர் தரும் ஆசீர்வாதங்களை அடைந்து கொள்ளுங்கள்.